இந்த பேச்சு எல்லாத்தையுமே அவர் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபேஸ் முடிஞ்சோன்னே பேச ஆரம்பிக்கிறார். மோடி ஸ்டாண்டர்ட்ஸ்லேயே ரொம்ப அபத்தமான, ஆபத்தான, ரொம்ப அருவருக்கத்தக்க பேச்சுக்களை தான் மோடி பேசிகிட்டு இருக்கார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வாய் தவறி பேசின பேச்சு இல்லை, நன்கு தெளிந்து ஆராய்ந்து திட்டமிட்டு பேசப்படுற பேச்சு. தன்னுடைய 10 ஆண்டு கால சாதனைகளை சொன்னால் ஓட்டு வராதுன்னு தெரியும். அவர் என்ன நம்புறாருன்னா, பிளவுவாத அரசியலை பேசினா, குறிப்பாக முஸ்லீம்ஸுக்கு எதிராக இந்துக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆழமான வெறுப்பு ஏதோ ஒரு மூலையில் ஒட்டிகிட்டு இருக்குல்ல, அதை அவர் கிளறி விடுறார். திரும்ப திரும்ப இஸ்லாமிய வெறுப்பை போராடலாம் மோடி பேசுறது, இது தனக்கு வாக்குகளை கொடுக்கும்னு அவர் நம்புறாரு. அந்த நம்பிக்கை பொய்யா உண்மையான்றது நமக்கு 4ஆம் தேதி தான் தெரியும். சரி, இந்த இஷ்யூவை பற்றியெல்லாம் பிரசாந்த் கிஷோர் பேசாதது ரொம்ப ரொம்ப தவறானது. அவர் வந்து அந்த கருத்தை சொல்லியிருக்கணும், இது தப்புன்னு அவர் சொல்லியிருக்கணும். அவர் அதை கடந்து போறார். பாலிடிக்ஸில் வந்து எல்லாமே சகஜம்.
அவங்க வழக்கமாக அதை யூஸ் பண்ணுறது தான்ற மாதிரி கடந்து போயிரு.
வழக்கமாக அவங்க யூஸ் பண்ணுறதான், it's a democratic country. இதெல்லாம் ரொம்ப அயோக்கியத்தனமான பேச்சு. இன்னும் அடுத்த 100 ஆண்டுகளுக்கு, ஒரு 100 ஆண்டுக்கு இந்த தேர்தல் நினைவில் கொள்ளப்படும். ஏன்னா ஒரு பிரதமர் நினைத்தே பார்க்க முடியாத அளவுக்கு துவேஷ பேச்சுக்களை, ஹேட் ஸ்பீச்சஸை நிகழ்த்தினார் என்பது வரலாற்றில் பதிவு செய்யப்படும். விவசாயிகள் பிரச்சனை பிஜேபி செய்த அட்டூழியத்தால் இப்போ எந்த கூட்டணி கட்சி மோடிக்கிட்ட இருக்குது? 272க்கு கீழே ஒரு சீட்டு குறைஞ்சா கூட பிஜேபிக்கு உள்ள கலவரம் இருக்கும். ஏன்னா 10 ஆண்டுகள் மோடி அமித்ஷாவுக்கு அச்சத்தால் தான் பிஜேபியில் மரியாதை கிடைக்குதே ஒழிய அன்பினால் கிடைக்கல, மதிப்பு மரியாதையால் கிடைக்கல. அது வந்து அப்புறம் கூட்டணி கட்சிகளை நிறுவ சார்ந்து இருக்கணும் என்பது எங்க இருக்குது கூட்டணி கட்சி? சந்திரபாபு நாயுடு தவிர வேற யாரு கூட்டணி பெரிய கட்சி யாருமே இல்லை. ஒரிசால போய் சாவி தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சுன்றது வி.கே. பாண்டியன் வச்சு சொல்றாரு. ஒரு பிரதமர் பேசுற பேச்சா இது? இங்கே சப்பக்கட்டு கட்டி தமிழிசையும் அண்ணாமலையும் பேசுறதுலாம் அபத்தமானது. அவங்க பிரைம் மினிஸ்டர் எதை வேணா பேசுவார், இவங்க முட்டு கொடுப்பாங்களா? இங்கே தமிழ்நாட்டில் இருக்கவன திருடன் தான் பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு. வி.கே. பாண்டியனை நேம் பண்ணி சொல்லுங்களேன், தைரியம் இருந்ததுன்னா. ஒடிசாவை வந்து தமிழன் ஒருத்தன் ஆளனமானு மோடியோ அமித்ஷாவோ பேசுறாங்கன்னா அதை விட அபத்தமான, அவலமான, அயோக்கியத்தனமான அரசியல் எதுவுமே இருக்க முடியாது. ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லிட்டு ஏக இந்தியான்னு பேசிட்டு இது வந்து அதாவது நியாயப்படுத்தவே முடியாத முரண்பாடு இதெல்லாம். அதாவது பிளவுவாதம். இது எதுலேருந்து வருதுன்னா, மக்களை இருகூறா பிளந்து ஜாதியால, மொழியால, மதத்தால, இனத்தால, மாநிலத்தால எவ்வளோ தூரம் பிளக்க முடியுமோ பிளந்து அதில் ரத்தம் குடிச்சு தான் இவங்க அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக. அதை இன்னைக்கு தேசிய அளவில் விரிவுபடுத்தியிருக்காங்க, அவ்வளோதான்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கிறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார்.
நன்றாக இருக்கு.
நிச்சயமா சார்.
இப்போ இந்த விஷயம் பேசும் பொழுதுங்க சார், இப்போ நம்ம பாஜகவினுடைய அந்த சீட் எவ்வளோ வரும் அப்படின்றதெல்லாம் பேசும்பொழுது நடுவில் நீங்கள் சொன்ன வார்த்தை மோடி ஃபேக்டர் அப்படிங்கிறது. இப்போது இந்த தேர்தலை ஒட்டி பிரதமர் மோடி அவர்களுடைய பிரச்சாரத்தில் அவர் பேசிகிட்டு இருக்கிற விஷயங்கள், தற்போது வந்து நான் பயாலாஜிக்கலாக பிறக்கலை அப்படின்னு சொல்கிறதுலேருந்து இப்போ ராம் ராம்னு சொன்னால் கைது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிற வரைக்குமே மதத்தை வச்சு இப்படி பண்ணுறதுனால அந்த மோடி ஃபேக்டரில் மாற்றங்கள் எதுவும் வரலையா, வர்றதாக பார்க்கலையா?
அது என்னன்னா, இந்த பேச்சு எல்லாத்தையுமே அவர் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபேஸ் முடிஞ்சோன்னே பேச ஆரம்பிக்கிறார். மோடி ஸ்டாண்டர்ட்ஸ்லேயே ரொம்ப அபத்தமான, ஆபத்தான, ரொம்ப அருவருக்கத்தக்க பேச்சுக்களை தான் மோடி பேசிகிட்டு இருக்கார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வாய் தவறி பேசின பேச்சு இல்லை, நன்கு தெளிந்து ஆராய்ந்து திட்டமிட்டு பேசப்படுற பேச்சு. தன்னுடைய 10 ஆண்டு கால சாதனைகளை சொன்னால் ஓட்டு வராதுன்னு தெரியும். உண்மையிலேயே சாதனைகளாக அவர்கள் பார்வையில் இல்லை, பொதுவாகவே கருதப்படக்கூடிய விஷயம் ராமர் கோயில் கட்டினதும் 370 நீக்கினதும். Whether you like it or not, they're definitely big things, achievements தான். சோகால் பாசிட்டிவாக இருக்கலாம், நெகட்டிவாக இருக்கலாம், but they're major developments. இது ரெண்டையும் அவங்க கோர் ஓட் பேங்கு கிட்ட சொல்லி அவர் ஓட்டு கேட்க முடியல. அவர் என்ன நம்புறாருன்னா, பிளவுவாத அரசியலை பேசினா, குறிப்பாக முஸ்லீம்ஸுக்கு எதிராக இந்துக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆழமான வெறுப்பு ஏதோ ஒரு மூலையில் ஒட்டிகிட்டு இருக்குல்ல, அது வெளியில் வராமல் இருக்க வரைக்கும் தான் நல்லது. ஆனால் அந்த அளவுகோல் தான் முக்கியம் உங்களுக்கு. அதை அவர் கிளறி விடுறார். திரும்ப திரும்ப இஸ்லாமிய வெறுப்பை போகிற இடம்லாம் மோடி பேசுறது, இது தனக்கு வாக்குகளை கொடுக்கும்னு அவர் நம்புறாரு. அந்த நம்பிக்கை பொய்யா உண்மையான்றது நமக்கு 4ஆம் தேதி தான் தெரியும். ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா பிரதமருடைய பேச்சுக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை, மிக மிக ஆபத்தானவை. சொந்த மக்களையே ஒரு தரப்பினரை இன்னொரு தரப்பினருக்கு எதிராக அவர் உசுப்பி விடுறார். சரி, இந்த இஷ்யூவை பற்றியெல்லாம் பிரசாந்த் கிஷோர் பேசாதது ரொம்ப ரொம்ப தவறானது. அவர் வந்து அந்த கருத்தை சொல்லியிருக்கணும், இது தப்புன்னு அவர் சொல்லியிருக்கணும். அவர் அதை கடந்து போகிறார். பாலிடிக்ஸில் வந்து எல்லாமே சகஜம்.
அவங்க வழக்கமாக அதை யூஸ் பண்ணுறது தான்ற மாதிரி கடந்து போகிறாங்க
வழக்கமாக அவங்க யூஸ் பண்ணுறதான், it's a democratic country. இதெல்லாம் ரொம்ப அயோக்கியத்தனமான பேச்சு, ரொம்ப ரொம்ப அயோக்கியத்தனமான பேச்சு. ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு, மோடியோட இந்த பேச்சு மக்கள் மத்தியில், நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், மக்கள் மத்தியில் எடுபடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா சராசரி இந்து வட இந்தியாவில் இன்னமும் டு லார்ஜ் எக்ஸ்டென்ட் கம்யூனலாக தான் இருக்கான். அந்த ஆழ் மனசில் இருக்க இஸ்லாமிய வெறுப்பை மோடி கிளறாரு. அவங்க கோர் ஓட் பேங்க்குக்கு கொஞ்சம் இஸ்லாமிய வெறுப்பு குறைஞ்சிருந்தது இல்லை, மோடி மேலே வெறுப்பு வந்திருந்தது இல்லை, வாழ்க்கை பிரச்சனைகள் காரணமாக விலைவாசி உயர்வு, ஜிஎஸ்டி, அன்எம்ப்ளாய்மெண்ட் மிகப்பெரிய ப்ராப்ளம், இன்ஃப்ளேஷனும் அன்எம்ப்ளாய்மெண்ட்டும் பெரிய ப்ராப்ளம். இதுலேருந்து டைவெர்ட் பண்ணுறதுக்கு இஸ்லாமிய வெறுப்பை கிளறாரு. அது பலன் கொடுக்காதுன்னு சொல்ல முடியாது. இது ஆக்சுவல் சுச்சுவேஷன். பிரசாந்த் கிஷோரோட இன்டர்வியூ இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா அவர் கண்டித்திருக்க வேண்டும், இப்படி சொல்லியிருக்கணும்.
சார். இங்கே தானே சார் சந்தேகம் இருக்கு.
இல்லை, நான் இதை சொல்கிறேன், அதாவது என்னென்னா, இப்போ நான் சொல்கிறேன்ல உங்களுக்கு வந்து, ஏங்க இது தப்புங்க, மோடி பண்ணுறது தப்புங்க, ஆனால் இது பலன் கொடுக்காதுன்னு சொல்ல முடியாதுன்னு நான் சொல்கிறேன்ல.
ஆமாம் சார், அந்த விஷயத்தை நீங்கள் சொல்கிற அந்த டோன் அங்கே இல்லை.
இதுதான்,
அது இன்னும் சொல்லப்போனால் ஒரு பாஜகவுடைய ஸ்போக் பர்சன் மாதிரி அவர் வந்து அதில் டெம்பர் ஆக வேண்டிய தேவையில்லையே அப்படின்ற மாதிரி தானே கொண்டு வைக்கிறாங்க.
அதுதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல். என்னென்னா, தான் இந்த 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 அனலிஸ்ட்டுங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஈகோ ப்ராப்ளம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்கிறதும் நடக்கும், நான் சொல்கிறதும் நடக்கும் அப்படின்றது ஆணவம். அது காசுக்காக கூட வராது. அதை நான் சொல்ல வரேன். அந்த அந்த ராஜகுரு அப்படின்றது நான் என்னை கேட்டு தான் எல்லோரும் எல்லாம் செய்வாங்க. எங்கள் ஊர், நம்ம ஊரில் கூட சில அறிவுஜீவிகள் இருப்பாங்க. என்னை கேட்டு சிஎம் செய்வார், என்னை கேட்காம சிஎம் எதுவுமே செய்ய மாட்டார். இல்லை முக்கியமான விஷயங்கள் எல்லா கட்சியும் என்னை கன்சல்ட் பண்ணுவாங்க. அவன் 10 பைசா வாங்க மாட்டான்.
10 பைசா வாங்க மாட்டான். ஆனால் அவனோட அந்த ஈகோ, ப்ளோட்டோட ஈகோ இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படி தான் இருக்கும். அது பிரசாந்த் கிஷோருடைய அந்த கருத்து வந்து காசுக்காகன்னு நான் நம்பலை, அது ஈகோ சென்ட்ரிக்கு, சாஃப்ட் இந்துத்துவாவாக கூட அது இருக்கலாம். பட் அந்த கணிப்பை வந்து நான் கிலோ ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நான் ரொம்ப ரேசர் ஷார்ப்பாக ஒரு விஷயத்தை பார்க்குறேன். கிஷோர் ஒஸ்ட் கேஸ் சினாரியோவில் பிரசாந்த் கிஷோருக்கு நோக்கம் இருக்குன்னு கூட நானே கூட ஒத்துக்கிறேன். ஒஸ்ட் கேஸ் சினாரியோவில் இல்லை, பட் ஒரு வாதத்துக்கு எடுத்துக்குவோம். எஸ் எஸ் is own மோட்டிவ்ஸ்னு வச்சுக்கோங்க, what ever motive S. But அவர் சொல்கிறதுக்கான பாசிபிலிட்டி என்னன்றதை பற்றி மட்டும்தான் நான் பார்க்குறேன். எப்படி துரோணர் வந்து பஞ்சபாண்டவர்களையும் கௌரவர்களையும் கூப்பிட்டு அந்த இதை அடிக்க பார்க்கும்போது, வில் அடிக்கும்போது ஒரு குருவியோட தலையை பற்றி எல்லாருக்கும் ஏதோ தோணும். அர்ஜுனனுக்கு மட்டும் அந்த குருவியோட அந்த தலை மட்டும்தான் தெரியும். அந்த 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 ஃபோக்கஸ் இருக்கு இல்லையா அவங்களுக்கு வந்து, அந்த ஃபோக்கஸ் இந்த இஷ்யூவில் எதுன்னு கேட்டிங்கன்னா, whether BJP will get 272 plus, not 300. 300 அவங்க சொல்கிறது. 272 ப்ளஸ் கண்டிப்பாக வரும் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் சொல்கிறாரு. கிராக்ஸ் ஆஃப் the interview அதுதான். அதை ஒதுக்கி தள்ள முடியாதுன்றது தான் என்னோட பாயிண்ட்.
ஓகே சார், இப்போ பிரதமர் மோடியுடைய பேச்சு அப்படின்றதுல நேற்று குறிப்பாக கோபி கூட அதை கோட் பண்ணி காட்டினார். ஏன்னா ஹரியானா மாநிலத்தில் அவர் பேசும்பொழுது ராம் ராம்னு சொல்கிறவங்களையெல்லாம் நாளைக்கு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா கைது பண்ணுவாங்க, ஹரியானா மக்கள் ராம் ராம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆனால் இதெல்லாம் நீங்கள் ராம் ராம்னு சொல்கிறவங்களே நாளைக்கு வந்து கைது செய்ய வேண்டிய நிலை ஏற்படும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா.
இல்லை, அப்பட்டமான ஒரு அவதூறு, அருவருப்பான பேச்சு. இந்திய மக்கள் நிராகரிப்பார்கள் என்று நாம் நம்பலாம், நிராகரிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். இந்த பேச்செல்லாம் வந்து கீழ்த்தரமான பேச்சு. கோயிலை இடிச்சிடுவாங்க, பாபர் மசூதி வந்ததுன்னா பாபர் பூட்டிடுவாங்க, இந்து பெண்கள் தாலி அறுத்து முஸ்லீம்ஸுக்கு கொடுத்துருவாங்க, 2 எருமாடு இருந்தால் ஒரு எருமாடு கொடுத்துருவாங்க, 2 வீடு இருந்தால் ஒரு வீடு கொடுத்துருவாங்கன்னு பேசினவர் இன்றைக்கி அந்த ஊட்டி இடிச்சிடுவாங்கன்னு பேசுகிறார். இந்தியன் கிரிக்கெட் டீமில் வந்து முஸ்லீம்ஸுக்கு வந்து நிறையா ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருவாங்க அப்படின்றாரு. பட்ஜெட் தனியாக போட்டுருவாங்கன்றார், 15% பட்ஜெட் போட்டுருவாங்கன்றார். ஸோ இந்த மாதிரி வந்து அளவு கடந்து போயிட்டுருக்குது. அது அது இன்னும் 6 நாள் இருக்குது பிரச்சாரத்துக்கு. கரெக்டாக அடுத்த வெள்ளிக்கிழமை பிரச்சாரம் 30ஆம் தேதி முடியுது, 1ஆம் தேதி ஃபைனல் ஃபேஸு. இன்னும் இன்றைக்கி என்ன வெள்ளிக்கிழமை, இதில் ஒரு 3, அதில் ஒரு 4, 7 நாள் இருக்குது. இன்னும் என்னென்ன பேச்சு வருமோ தெரியல நமக்கு. It's a new low. அதாவது வந்து இந்த தேர்தல் ஜூன் 4ஆம் தேதி ரிசல்ட் எப்படி வேணால் போகலாம். பட் இன்னும் அடுத்த 100 ஆண்டுகளுக்கு, ஒரு 100 ஆண்டுக்கு இந்த தேர்தல் நினைவில் கொள்ளப்படும். ஏன்னா ஒரு பிரதமர் நினைத்தே பார்க்க முடியாத அளவுக்கு துவேஷ பேச்சுக்களை, ஹேட் ஸ்பீச்சஸை நிகழ்த்தினார் என்பது வரலாற்றில் பதிவு செய்யப்படும். இதில் என்ன ஆபத்துனா, ஒருவேளை தேர்தல் முடிவுகள் பிஜேபிக்கு எதிராக போனால் மோடி இன்னைக்கு பேசின பேச்சுக்கள் எல்லாம் விதையாக ஊன்றப்பட்டிருக்கும் என்றுதான் அர்த்தம். அப்போ அதை யார் அதை அறுக்க போகிறான்றதுதான் வரக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு பெரியதொரு தலைவலி, பெரியதொரு இன்னல், பெரியதொரு சவால் காத்திருக்கிறது. அப்படி தான் நம்ம அதை பார்க்கணும்.
இப்போ 6th ஃபேஸில் நம்ம இருக்கிறோம். இப்போ இதில் வந்து பிரதமர் மோடி கூடுதலாக பேசின விஷயத்தையெல்லாம் வந்து நான் 6th ஃபேஸுக்கு முன்னாடி முத நாள் தான் இந்த விஷயத்தை வந்து அவர் பேசுகிறாரு பிரச்சார நிறைவில். அதில் குறிப்பாக இந்தியா கூட்டணி வந்து வகுப்புவாதம், சாதியவாதம், வாரிசு அரசியல் நிறைந்ததாக இருக்குது. இந்தியா கூட்டணி ஆண்டுக்கு ஒரு பிரதமரை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு முயற்சியை மேற்கொண்டுகிட்டு இருக்கிறாங்க.
வருஷத்து மொத்தம் வந்து 5 வருஷத்துக்கு 5 பிரதமர் வந்து அவங்க தேர்ந்தெடுப்பதற்கான பிளான்ல இருக்கிறாங்க. எதிர்த்தரப்புல நான் நாட்டை காப்பாற்றுவதற்கான ஒரு பிரதமர் நாங்கள் வந்து ஒரு வலிமையான வேட்பாளர் இருக்கும் பொழுது எதிர்த்தரப்புல பார்த்தா யாரையுமே காணோம் அப்படின்ற மாதிரியான ஒரு நரேட்டிவ் வந்து அவர் பேசுறாரு. இதெல்லாம் வந்து எந்த மாதிரியான நிலை கொண்டு வருது?
அச்சத்தின் வெளிப்பாடு. நான் தான் நிரந்தரம், எதிர்கட்சிகள் வந்து இப்போ இருக்க எண்ணிக்கை விட குறைவாக தான் நாடாளுமன்றத்தில் வருவாங்கன்னு லாஸ்ட் செஷன் அன்னைக்கு பேசினார். ராகுல் காந்தியோட வயசை விட குறைவான எண்ணிக்கையில் தான் காங்கிரஸ் ஜெயிக்கும்னாரு. ஆனால் இப்போல்லாம் அவர் என்ன பேசுகிறாரு? ஆட்சிக்கு வந்தால், இந்தியா கூட்டணி வந்தால், காங்கிரஸ் வந்தால், இந்த வந்தால் வந்தால்ன்றதெல்லாம் ஒரு வாயிலேருந்து ஏன் வருது?
பதவி சண்டை போடுறாங்க.
அவங்க வர வாய்ப்பே இல்லைன்னு தானே நீங்கள் பேசுனீங்க. அப்போ தோல்வி பயம் மோடியை பிடித்து ஆட்டுகிறது என்பது உண்மை. அது அது அதனுடைய விளைவு தான் இவ்வளோ பேச்சும். வருஷத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்தால் என்ன தப்பு? வருஷத்துக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு போட்டுமே, கூட்டுத்தலைமை தானே. முதல்ல அப்படி வரப்போகிறது கிடையாது, வந்தால் வந்துட்டு போட்டோம், என்ன இப்போ? ஆகவே இது வந்து தோல்வியின் வெளிப்பாடு. தான் தோற்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன என்று மோடி அஞ்சுகிறார். ரெண்டாவது ப்ராப்ளம் என்னன்னா, கூட்டணி கட்சிகள்லாம் நிறையா வலுவோடு இருந்திருந்தாங்கன்னா இப்படி பயப்பட தேவையில்லை. ஒரு கூட்டணி கட்சி ஃபெயிலியர் ஆனாலும், ரெண்டுக்கு ஃபெயிலியர் ஆனாலும் இன்னும் ரெண்டு பேர் தூக்கி கொடுத்துருவாங்க. இப்போ ஒட்டு மொத்தமும் பிஜேபியை நம்பி இருக்குது. பிஜேபிக்கு 19ல இருந்த எந்த பார்ட்டியும் அலைன்ஸ் இல்லை. ஏடிஎம்கே இல்லை, அகாலிதளம் இல்லை, சிவசேனா இல்லை, ஜனதாதள் இல்லை. ஜனதாதள் உடஞ்சி கிடக்குது, மரியாதை கெட்டு நாரி கிடக்குது நிதிஷ்குமாரோட பல்ட்டியால். சிவசேனா உடச்சி எடுத்தாச்சு. அகாலிதளம் சுத்தமாக ஓடிட்டான். 1980ல் பிஜேபின்ற கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து 2019 வரைக்கும் கிட்டத்தட்ட எத்தனை தேர்தல்கள்? 84, 89, 91, 96, 98, 99, 2004, 9, 14, 19, 10 பொது தேர்தல்களில் பிஜேபின்ற கட்சி முகிழ்த்த பிறகு அவர்கள் சந்தித்த 10 பொது தேர்தல்களில் பவரில் பிஜேபி இருந்தாலும் இல்லாட்டும் பிஜேபி கூட இருந்த ஒரே கட்சி அகாலிதளம். ஏன்னா ஆன்டி காங்கிரஸால் அவன் இருந்தான். அந்த அகாலிதளம் இவங்களை விட்டு விலகி போனான். ஏன்னா விவசாயிகள் பிரச்சனை, பிஜேபி செய்த அட்டூழியத்தால். இப்போ எந்த கூட்டணி கட்சி மோடிக்கிட்ட இருக்குது? இந்த பயம். அதில் என்ன ப்ராப்ளம்னா, திரும்பவும் நான் சொல்கிறேன், லாஸ்ட் டைம் வாங்கின 300ல் 272 ப்ளஸ் வந்தால் தான் மோடிக்கு பிஜேபிக்கு உள்ள மரியாதை. 272க்கு கீழே ஒரு சீட்டு குறைஞ்சா கூட பிஜேபிக்கு உள்ள கலவரம் இருக்கும். ஏன்னா 10 ஆண்டுகள் மோடி அமித்ஷாவுக்கு அச்சத்தால் தான் பிஜேபியில் மரியாதை கிடைக்குதே ஒழிய அன்பினால் கிடைக்கல, மதிப்பு மரியாதையால் கிடைக்கல. அது வந்து அப்புறம் கூட்டணி கட்சிகளை நிறுவ சார்ந்து இருக்கணும் போது எங்கே இருக்குது கூட்டணி கட்சி? சந்திரபாபு நாயுடு தவிர வேற யார் கூட்டணி பெரிய கட்சி யாருமே இல்லை. இதே சந்திரபாபு நாயுடு நாளைக்கு தொங்கு நாடாளுமன்றம் வரும்போது எந்த பக்கம் பல்ட்டி அடிப்பாருன்னு தெரியாது. ஸோ ஒட்டு மொத்தமாக தனியாக 272 வாங்கணுன்றது வந்து சிக்கலான ஒரு நிலைமையை தோற்றுவித்திருக்குது. அந்த அச்சத்தில் தான் எவ்வளவும் பேசப்படுது. எல்லாரும் பேசுறது என்ன, சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி பிஜேபி தான் எல்லாரும் சொல்கிறாங்க. யாராவது சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி காங்கிரஸ் வரும்னு சொல்கிறாங்களா? ஒருத்த வாயிலேருந்து வந்ததா? ராகுல் காந்தி வந்து 150 தாண்டாது, 150 தாண்டாதுன்னெலாம் பேசினவர் காங்கிரஸ் எவ்வளோ தாண்டுன்னு என்னைக்காவது பேசியிருக்காரா? 30 சீட்டு கூட காங்கிரஸ் வந்து அதிகங்க. இன்றைக்கி எங்கே இருக்குது நம்பர்ஸு? 100 சீட்ஸ் காங்கிரஸ் வரும்னு யாருமே சொல்ல மாட்டேன்றாங்கல்ல. வேணா காங்கிரஸ்காரன் சொல்லிக்கலாம் இல்லையா? இன்றைக்கி இருக்க 52, 90லேருந்து 100ன்றது தான் பரவலான பேச்சு.
சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி பிஜேபி தான், எல்லாரோட அசஸ்மெண்ட்டும் அதுதான். பட் எவ்வளோன்றதான கொஸ்டின். நீ வந்து மோடியை பொறுத்த வரைக்கும் இழக்கிறதுக்கு நிறையா இருக்குது, காங்கிரஸுக்கு எதுவும் கிடையாது. இது தோத்தா மூணாவது தோல்வி, அவ்வளோதான். ஆனால் மோடிக்கு அப்படி கிடையாது. நீங்கள் ஜெயிச்சா பத்தாது, எப்படி ஜெயிக்கிறீங்கன்றது முக்கியம். 272 வாங்கணும். அது கஷ்டன்றதால தான் இவ்வளோ பிரச்சனையும் வருது.
இந்த பேச்சுக்கு நடுவில் ஒடிசாவில் இப்போது நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்த்து சட்டமன்ற தேர்தலும் நடக்குது. அங்கே பேசும் பொழுது பூரி ஜெகநாதர் கோயில் அந்த இஷ்யூவை கையில் எடுத்துக்கிட்ட பிரதமர் மோடி அவர்கள் அந்த கருவூல சாவி தமிழ்நாட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த சொல்கிற விஷயம். ஆனால் அதை வந்து மாற்றி பேசுகிறாங்க. இப்போ தமிழர்களை திருடர்கள்னு சொல்வதான இங்கே முதல்வர் கேள்வி கேட்கும்போது முதல்வர் தான் திருடர்கள்ன்ற மாதிரி இப்போ பேசுகிறாருன்னு இங்கே பாஜகவில் அண்ணாமலை அவர்கள், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவங்களாம் இப்போ சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுல இந்த விஷயத்தை பிரதமர் மோடி அவர்கள் ஏன் கையில் எடுக்கணும், இந்த கோணத்துல ஏன் எடுக்கணும்?
பிளவுவாத அரசியல், மதத்தை வச்சு பிளக்கிறது, மொழியை வச்சு பிளக்கிறது, மாநிலத்தை வச்சு பிளக்கிறது. யூபியில் போய் வந்து யூபிக்காரனெல்லாம் தமிழ்நாட்டில் கேவலமாக பேசுகிறான்றது, ஒரிசாவில் போய் சாவி தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சுன்றது வி.கே. பாண்டியன் வச்சு சொல்கிறாரு. ஒரு பிரதமர் பேசுகிற பேச்சா இது? இங்கே சப்பக்கட்டு கட்டி தமிழிசையும் அண்ணாமலையும் பேசுறதுலாம் அபத்தமானது. அவங்க பிரைம் மினிஸ்டர் எதை வேணால் பேசுவார், இவங்க முட்டு கொடுப்பாங்களா? இங்கே தமிழ்நாட்டில் இருக்கவன திருடன் தான் பிரைம் மினிஸ்டர் சொல்கிறாரு. வி.கே. பாண்டியனை நேம் பண்ணி சொல்லுங்களேன், தைரியம் இருந்ததுன்னா. தமிழ்நாட்டு
ஒடிசா மக்களை தமிழர் ஆள்வதா அப்படின்னு சொல்லி அமித்ஷா கேட்கிறார் ஒரு பக்கம்.
இது ரொம்ப தப்பான, அதாவது அமித்ஷாவும் மோடியும் அதை பேசுறது தப்பு, உள்துறை அமைச்சரும் பிரதமரும் அதை பேசக்கூடாது. வி.கே. பாண்டியன் என்கின்ற தமிழ்நாட்டை சேர்ந்த அதிகாரி ஒடிசா அரசியலில் முன்னேறி வரும்பொழுது ஒடிசா மாநிலத்தை ஒடியாக்காரன் ஒருவன் தான் ஆள வேண்டும், ஒரு தமிழன் எப்படி ஆளலான்னு ஒடிசாவில் உள்ள மக்களோ கட்சிகளோ பிஜேபி உட்பட பேசினா கருதுனால் அதில் எந்த தவறும் கிடையாது. ஏன் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு நிலைமை வந்தால் நம்ம பேச மாட்டோமா? இப்போ தமிழ்நாட்டில் ஒரு மகாராஷ்டிராலேருந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வராரு, இங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சரோட நெருக்கமாயிடுறாரு. ஒரு கட்டத்தில் வந்து அவங்க கட்சியையும் கண்ட்ரோல் பண்ணுறாரு, அந்த அரசையும் கண்ட்ரோல் பண்ணுறாரு. அதற்கு அடுத்த ஸ்டேஜில் அவர் தன்னுடைய ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இங்கே இருக்க ஆளும் கட்சியிலேயே ஒரு உறுப்பினராகி முதலமைச்சரின் வாரிசுன்ற லெவலுக்கு வரும்போது தமிழ்நாட்டில் பரவலாக எல்லாரும் திமுக, not DMK, நான் சொல்கிறது ஏடிஎம்கே டிஎம்கே யாரை வேணா இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய ஒரு கட்சியும் அந்த குறிப்பிட்ட கட்சிக்குள்ளேயும் எதிர்கட்சியிலையும் சிவில் சமூகத்திலையும் ஒரு எதிர்ப்பு என்பது கண்டிப்பாக வரும். தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும், மகாராஷ்டிராக்காரர் எப்படி ஆளலாம், அது இயல்பானது. ஆனால் பிரதமரும் உள்துறை அமைச்சரும் அது பேசுறது அயோக்கியத்தனமானது. நீ பேசுறது பிராந்தியவாதியா, நீ பேசக்கூடாது. ஒடிசால பிஜேபிக்காரன் பேசுறானா அது ஓகே, புரிந்து கொள்ளக்கூடியது. ஒடிசால இருக்க காங்கிரஸ்காரன் பேசுறானா அது புரிந்து கொள்ளக்கூடியது. ஒடிசால எல்லா கட்சியும் அதை பேசுறாங்க.
இல்லை சார், இப்போ
அமித்ஷாவும் மோடியும் பேசுறது தப்பு.
நிச்சயமா சார், இப்போ பாஜகவினுடைய அந்த தேசியவாத அரசியல் அப்படின்றது பிரதானமாக நம்ம காஷ்மீர்ல போய் நீங்க எங்க வேணா போய் நிலம் வாங்கலாம்.
முகமூடி கிழிஞ்சு தொங்குது கிடையாது. ஒரு நாடு ஒரு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு நாடு ஒரு தேர்தல்ன்றதெல்லாம் வந்து அதாவது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா பச்சோந்தி அரசியல். இது பிஜேபி செய்வது மிக மோசமான பச்சோந்தி அரசியல். ஒடிசாவை வந்து தமிழ் ஒருத்தன் ஆளனமான மோடியோ அமித்ஷாவோ பேசுகிறாங்கன்னா அதை விட அபத்தமான அவலமான அயோக்கியத்தனமான அரசியல் எதுவுமே இருக்க முடியாது. ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லிட்டு ஏக இந்தியான்னு பேசிட்டு இது வந்து அதாவது நியாயப்படுத்தவே முடியாத முரண்பாடு இதெல்லாம். பட் வி.கே. பாண்டியன் இஷ்யூவில் லோக்கல் பிஜேபியோ பிஜேடியோ காங்கிரஸோ அல்லது அங்கே இருக்கக்கூடிய சிவில் சமூகமோ என் மாநிலத்தை வெளியிலேருந்து வந்த யாரோ ஒருத்தர் ஆளலாமான்னு கேட்டால் அது புரிந்து கொள்ளக்கூடியது. அதை நீங்கள் தப்புன்னு சொல்ல முடியாது. அதே நிலைமை தமிழ்நாட்டில் இருந்தால் நீங்கள் கேட்பீங்க. அதை தான் திமுகவில் ஒரு செய்தி தொடர்பாளர் தொலைக்காட்சி வாதத்தில் கரெக்டாக கேட்டார். தமிழன் ஒருத்தன் ஒடிசாவை ஆளலாமான்னு ஒடிசாவில் இருக்கவன் கேட்கட்டும், அதில் தப்பு கிடையாது. மோடி அமித்ஷாவும் ஏன் கேட்குறாங்க? அதாவது பிளவுவாதம். இது எதுலேருந்து வருதுன்னா மக்களை இருகூறாக பிளந்து ஜாதியால், மொழியால், மதத்தால், இனத்தால், மாநிலத்தால் எவ்வளோ தூரம் பிளக்க முடியுமோ பிளந்து அதில் ரத்தம் குடிச்சு தான் இவங்க அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக. அதை இன்றைக்கி தேசிய அளவில் விரிவுபடுத்தியிருக்காங்க, அவ்வளோதான்.
பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் இவ்வளோ நேரமாக பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி சார்.